அப்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10 இந்த குரு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். யார் அவர்? 4 7 கூடையவர். 4 7 கூடையவர் 11ஆம் இடத்திற்கு. 11ஆம் இடத்து குரு பகவான் யாருன்னா 4 7 கூடிய ப்ரமோஷன். 4 கூடையவன் 11ஆம் இடத்துல இருக்கிறான். அப்போது வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது. 7 கூடிய உச்சம் பெறுகிறான். உச்சம் பெற்ற 7 கூடையவன் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறான். 3 கூடையவன் 3 8 கூடிய செவ்வாயை பார்த்து விட்டான். 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது முயற்சி, 3ஆம் இடம் என்பது பயணம், எல்லாத்தையும் பார்த்துட்டார். அடுத்து குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதற்கு அடுத்ததாக என்ன ஏற்பட போகிறதுனா 11ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். திரும்பவும் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே 7ல் சனி. என்ன பாருங்க, உங்களுக்கு பாருங்க, என்ன 7 கூடையவன் உச்சம், அவனே 7 பார்க்குறான். 7ல் சனி, ஒரே 7 தான். 7னா என்ன அர்த்தம்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், கன்னிராசிக்காரர்கள்னாலே ஒரு தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரர்கள்னால் நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்க. நான் கிண்டல்லாம் பண்ணல, இப்போவும் சொல்கிறேன். கன்னிராசிக்காரர்களை காதலிப்பவன் நான். கன்னிராசிக்காரர்கள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை மாதிரி ஒரு பிரம்மச்சாரி யாருமே கிடையாது. ஆனால் யார் இவங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சாங்கன்னு தான் எனக்கு தெரில. மேபி அதனால தான் கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப சுத்தக்காரங்க. அதுதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட்டு. அப்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10 இந்த குரு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். யார் அவர்? 4 7 கூடையவர். 4 7 கூடையவர் 11ஆம் இடத்திற்கு வருகிறார். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம் பொங்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இந்த ஆள் 10ல் இருந்து தான் உயர வாங்கிட்டு இருந்தான். எப்படி? 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஊர் ஃபுல்லாக நான் தான் சொன்னேன், கன்னிராசிக்காரர்களே வேலை போயிடுச்சா? நான் பார்க்குறேன், காயம்ட்டு கூட கேட்பேன், என்ன கன்னிராசி இன்னுமா வேலை போகல? கன்னிராசிக்காரர்கள் வந்து பெரும்பாலும் இந்த நேரத்தில் வேலை இழக்கக்கூடிய நேரம். என்னானாலும் பரவாயில்ல, பாஸு கண்ணிலேயே படாமல் நான் ட்ராவல் பண்ணுவேன்டா என்று ஒரு உறுதியாக வாழ்கிறவங்களுக்கு இந்த தோஷம் ஒன்றும் பண்ணாது. சில பேருக்கு அந்த யோகம் கிடையாது. பாஸ் பக்கத்துலேயே வாழ வேண்டிய ஒரு நிலைமை. இந்த எனக்கு பின்னாடி கேபின் தான் சார் இருந்தாலும் நான் கம்ப்யூட்டரில் என்ன பார்க்குறேங்கிற வரைக்கும் பார்த்துனே இருப்பான் சார் அவன் அப்படிங்கிற அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். 10ஆம் இடத்துலே குரு பகவான் வந்து உங்களை ஒரு வழி பண்ணியிருப்பார். ரொம்ப நம்ம பாஸு கோவம் வந்தால் தெரியும்ல, பவர் பாயிண்டில் நம்ம போட்ட ப்ரெசன்டேஷனில் இதெல்லாம் ஒரு கலரா, என்ன கலரிங் பண்ணுறீங்க நீங்கள்? ஆமாம், நான் வீட்டில் கோலம் போடுறேன்.
கலர் பண்ணதுக்கெல்லாம் திட்டு விடும். ஏன்னா அவருக்கு வேறு பாயிண்ட் கிடையாது, என்ன திட்டுறதுன்னு அவருக்கே தெரில. ஸோ 10ஆம் இடத்துல 10க்குடைய குரு பகவான் வேலையை பிடுங்குறார். அந்த குரு பகவான் 11க்கு வந்துட்டார். அப்பாடா சாமி, சாமியே சரணம் ஐயப்பா, இனி பாஸிலான பிரச்சனை கிடையாது. இந்த பாஸுகள்லாம் சேர்ந்து நம்மளை பாடாப்படுத்துகிறாங்க பாருங்க. உலகத்தில் நம்ம வீட்டில் ஒரு வீட்டு பாஸ் ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு அம்மா. அந்த அம்மா கொடுக்குற டார்ச்சரை தாங்க முடியலன்னு வேலைக்கு வந்தால் இங்கே ஒரு பாஸ். இதில் பரவாயில்ல, சில பேராது நம்மளாவது வீட்டில் வந்து லேடிஸ் பஸ்ஸு, வேலைக்கு வந்தால் ஜென்ஸ் பஸ்ஸுன்னு வாழ்ந்துட்டுருக்கோம். சில பேர் நிலமெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ வீட்டுக்கு போனாலும் லேடிஸ் பஸ்ஸு, வேலைக்கு வந்தாலும் லேடிஸ் பஸ்ஸு. யார் சொல்கிறேன்னு தெரியும். அவங்கெல்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா எங்கே போனாலும், ஏன்னா ஆண்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி சார், பெண்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. நேற்று உங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்தேன், ரொம்ப ஜாலியாக போட்டிருந்தீங்க, அப்புறம் கேட்டால் உடம்பு சரியில்லைங்கிறீங்க. கரெக்டாக பிடிச்சிருவாங்க, அந்த நாட்டை பிடிச்சிருவாங்க. பெண்களை ஏமாத்துறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பீடை ஒடிந்தது. இனி கன்னிராசிக்காரர்கள் பொழைச்சிப்பீங்க, அவ்வளோதான். இப்போ இந்த நவம்பர் மாதம் 2வது வாரம் வரை, அக்டோபர் 18லேருந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த நடராஜரோட சிலை டன் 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 அப்படி சவுண்டு வரும். அப்படியே அந்த நிழல் படம் அந்த பாலைவனத்தில். அந்த நிழல் மேலேயே ஓடி தப்பிச்சுக்குவாங்க யார் ஹீரோ ஹீரோயின்லாம். அந்த நிழல் கொஞ்சம் நவுந்துச்சுன்னா கீழே விழுந்து பாலைவனத்தில் மாட்டிக்குவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த நிழல் எப்போ முடியுது? நவம்பர் 10ன்னு வச்சுக்கிங்க. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 10க்குள்ளே உங்கள் ஜாப் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிடணும். அதுக்குள்ளே வேறு கம்பெனிக்கு வேலைக்கு போயிடணும், சேலரி பேக்கேஜ் பேசிடணும், எல்லாமே பண்ணிடணும். இல்லை என்னால் முடியாது, கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது, வேண்டாம் விட்டுருங்க. இது உங்களுக்கு விரிக்கப்பட்ட வலை, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ யாராவது வந்து கமான் கமான்னு கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து போயிடாதீங்க. அவங்க உங்களை கூப்பிட்றதே உங்களை கூட்டு போய் கிணத்துல தள்ளி விடுறதுக்கு தான். அதனால் தயவுசெய்து மாட்டிக்காதீங்க. நம்ம ஒரு கம்பெனியில் இருக்கோம், ஆச்சு போச்சு, இம்சை தான் இருந்தாலும் அந்த நம்ம ஆண்டு வளர்ந்த கம்பெனி. புதுசாக ஒரு கம்பெனி போயிட்டு இங்கே இருக்கிறவன்ட்டெல்லாம் ரொம்ப பேச்சு வாங்குறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. அதனால் ஜாக்கிரதையாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். 11ஆம் இடத்துல உச்சம் பெறும்பொழுது அக்டோபர் 18ஆம் தேதி வேலை உங்களை வரவேற்கிறது. கன்னிராசிக்காரர்களை வேலை வரவேற்கிறது. அடுத்ததாக இந்த 11ஆம் இடத்து குரு பகவான் யாருன்னா 4 7 கூடிய ப்ரமோஷன். 4 கூடியவன் 11ஆம் இடத்துல இருக்கிறான். அப்போது வீடு, மாடு, மனை, மதிப்பு, மரியாதை, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது. ப்ரமோஷன், வேலை கிடைக்க போகுது சார், புதுசாக ப்ரமோஷன் வரப்போகுது. நான் கம்பெனியில், நம்ம கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அப்படி தான் ஒரு கேரக்டர் இருப்பார். இவர் யார் தெரியுமா? இவர் தான் காயும், நம்ம கம்பெனியில் 10 வருஷமாக இருக்கார். கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, பாருங்கள், ஓகே பாருங்க, எதாக இருந்தாலும் இவர்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இவர் சும்மா வச்சுருப்பாங்க. எதுக்காகன்னா எதுக்கு தெரியுமா? கூப்பிட்டு இவர் தான் சீனியர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது. ரொம்ப 10 வருஷம் இருக்காருங்கிறத காட்டிக்கிறதுக்காக. 10 வருஷமாக இருக்காங்களே, ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கலாம்ல, கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறைய கம்பெனியில் இந்த 11 4 கோடியான உச்சம் பெறும்போது தான் ப்ரொமோஷனை பற்றி விழிப்புணர்வே உங்களுக்கே வரும். நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, எம்டி சாருக்கு தெரியாதா, அவர் பார்த்து ப்ரொமோஷன் போடுவார், அந்த மாதிரி நினச்சிப்பீங்க. பட் ஆனால் அழறப்பில் தான் பால் குடிக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், 4 கோடியான உச்சம் பெறும்போது எம்டி சார், எம்டி சார் எத்தனை வருஷம்தான் என் பொண்ணு என்ன ஜூனியர் இன்ஜினியர்னே கூப்பிடுவா, சீனியர் இன்ஜினியர்னு கூப்பிட்டா தானே அவளுக்கு ஒரு ரெஸ்பெக்டாக இருக்கும். எதை அவளுக்கு ஒரு ரெஸ்பெக்டாக இருக்குமா, இது என்ன புதுசாக இருக்கே, ஆட்டத்தை களைச்சி போட்டு ஆடுவீங்க. அப்போது அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி ப்ரமோஷன் வாங்கிடுவீங்க. 7 கூடியன் உச்சம் எனும் பொழுது காதல், ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ, காதல், உங்களுக்கு ஒரு காதல் வரப்போகிறது, இனிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், காதல் பிறந்திருக்கிறது அப்படிங்கிற வரை உங்களுக்கு காதல்லாம் வரும். நிறைய பேர் கணவன் மனைவி சண்டை போட்டிருப்பீங்க, அதெல்லாம் ஒன்றா சேருவீங்க. 7 கூடியவன் உச்சம் பெறுகிறான். உச்சம் பெற்ற 7 கூடியவன் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறான். 3 கூடியவன் 3 8 கூடிய செவ்வாயை பார்த்து விட்டான். 3ஆம் இடம் என்பது சகோதர பாவம், 3ஆம் இடம் என்பது முயற்சி, 3ஆம் இடம் என்பது பயணம், எல்லாத்தையும் பார்த்துட்டார். அடுத்து குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு அப்புறம் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது. குழந்தை கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக என்ன ஏற்பட போகிறதுனா 11ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். திரும்பவும் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே 7ல் சனி. என்ன பாருங்க, உங்களுக்கு பாருங்க, என்ன 7 கூடையவன் உச்சம், அவனே 7 பார்க்குறான். 7ல் சனி, ஒரே 7 தான். 7னா என்ன அர்த்தம்? 7னா ரொமான்ஸ், லவ், அந்த அரபிக்கடலோரம். எக்ஸ்கியூஸ் மீ, நமக்கு ஒன்றும் சம்பளம் வரல, அது வேறு எப்படி வரட்டும், நான் இப்போ ஃபன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. உலகத்தில் என்ன நடந்தாலும் சரி அதை எல்லாத்தையும் உடச்சி போட்டு this is my Sunday, I want enjoy அப்படி. அந்த மாதிரி ஏழுக்குடையவன் வந்து உச்சம் பெறும் பொழுது மனசு குதூகலமாக இருக்கும். சார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், எது நடந்தா என்ன, என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுறு இருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன், எனக்கு ராஜாவானா, அந்த உங்களுக்கு ராஜாவா வாழ போறீங்க. கன்னிராசிக்காரர்கள் 7ஆம் இடத்துல குரு பகவான் 7ஆம் இடத்துல 7 கூடிய உச்சம் பெறும் பொழுது எனக்கு ராஜாவானா வாழ். இங்க பாருங்க, இதுதான் பெரிய மைண்ட் செட்டு. உலகத்துல பெரிய பெரிய விஞ்ஞானிகள், தபஸ்விகள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் தேடுற மைண்ட் செட்டே அதுதான். எனக்கு நான் ஒரு யூனிவர்ஸ் என்பதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு யூனிவர்ஸ் என்று நீங்கள் வாழ்கிறீர்களே, இதுதான் பெரிய விஷயம். இதுதான் கிடைக்காது. நம்ம எப்போ பார்த்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்துட்டே இருக்கோம். அவன் என்ன நினைப்பான், அவன் கிடக்கிறான் சார் பெரிய அரிஸ்டாட்டில், அவர் நமக்கு மார்க் போடுறாரு, நம்ம ஜாலியாக இருப்போம். அப்போது கன்னிராசிக்காரர்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.